Pocket dot com.
Morning Moon.
வணக்கம். Morning Moon சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறது ஒரு டெக்னிக்கல் வீடியோ. அதாவது மைக்ரோசாஃப்டில் ஒரு லேப்டாப் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் லேப்டாப்? எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு மைக்ரோசாஃப்டோட லேப்டாப். அதாவது மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் லேப்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற லேப்டாப்புக்கும் இந்த லேப்டாப்புக்கும் என்ன வித்தியாசம்னா, இது ஒரு ஏஆர்எம் ப்ராசஸர், அதாவது ஒரு மொபைல் ப்ராசஸர். மற்ற லேப்டாப்லாம் i three, i five, i seven ப்ராசஸர்னு நம்ம வந்து இன்டெலோட ப்ராசஸரை யூஸ் பண்ணுவோம். ஆனால் மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸில் வந்து என்னமாரி ப்ராசஸர்னால் is a Snapdragon processor. என்னப்பா நீ ஸ்னாப் ட்ராகன்னு ஒரு ப்ராசஸர் சொல்கிறியே அப்படின்னா, இந்த ப்ராசஸர் வந்து ஃப்யூச்சர் ப்ராசஸர். இது வந்து is a mobile processor. அடுத்தது கூகுள் கண்டுபிடிக்க போகிற ஒரு மொபைல் ப்ராசஸரும் இதுதான். அதாவது ஃப்யூச்சர் ஒரு கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா மொபைலுக்கு யூஸ் பண்ணுற அந்த ப்ராசஸரை நம்ம லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ். மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கத்தாரில் லான்ச் பண்ணியிருக்காங்க மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸோட ப்ரோவோட லெவன்த்து சீரியஸ். இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவான laptop. Eight thousand eight hundred riyal Qatar riyal வருது. நம்ம இந்தியன் ருபி பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு த்ரீ லேக்ஸுக்கு நம்ம இந்த லேப்டாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ எங்கள் கம்பெனியில் வந்து எங்கள் மேனேஜிங் டைரக்டர் வாங்கியிருக்காரு. அதை வந்து நான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறேன். இந்த மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, டீட்டெயிலாக பார்ப்போம். மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸோட பாக்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் ஓட கீபோர்டு தனியாக வந்துடும் உங்களுக்கு இந்தமாரி. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மேக்னெட்டிக் ஹோல்ட்ரு மாரி தான் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வந்து சைனா தான் மேனுஃபேக்சரிங்கு. பட் ஆனால் அசம்பிள்டு பை மைக்ரோசாஃப்ட். ஆக்சுவலாக வந்து எல்லாமே வந்து ஒரு டிசைன் வந்து அமெரிக்காவில் டிசைன் பண்ணியிருக்காங்க மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸு. ஆனால் it's assembled by America, ஆனால் மேட் பை சைனா. சர்ஃபேஸில் உள்ள பென்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து பேட்ரி போட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த பெண்ணை வச்சு ஈஸியாக வரையலாம் முடியும். இந்த பென்னும் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்டு வந்து அமெரிக்கா தான். மைக்ரோசாஃப்டோட வாரண்ட்டி. அதாவது மைக்ரோசாஃப்டில் நம்ம வந்து நிறைய பார்த்துருப்போம், மவுஸு, கீபோர்டெலாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர்லெஸ் கீபோர்டு வந்து ஜஸ்ட் லைக் மேக்னெட்டிக் கீபோர்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு பென் ஒன்று. அடுத்தது என்னென்னா ஒரு பாக்ஸ். அதாவது ஆப்பிளில் எப்படியும் வந்து உங்களுக்கு ஒரு தனி பாக்ஸ் மேக் புக்குக்கு இருக்குமோ அதேமாரி மைக்ரோசாஃப்ட் லோகோவோட உள்ள பாக்ஸ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம் மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் ப்ரோ. இந்த மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் ப்ரோ வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் வெர்ஷனு. இதோட கான்ஃபிகரேஷனை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ எந்த ஒரு